வியாபாரமும் ஓடல, ஒன்றும் ஓடலை, என்ன பண்ணுறதுன்னு தெரில. பேர பிள்ளைங்க வர காத்திருப்பாங்க, என்ன போய் வாங்கிட்டு போய் கொடுக்குறதுன்னு தெரியலையே.
என்ன தாத்தா புலம்பிக்கிட்டே நிற்கிற?
வியாபாரம் ஓடல சாமி, என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஏன் வயலுக்கு போயிட்டு வந்துட்டியா இல்லையா?
வயலுக்கு போயிட்டு வியாபாரத்துக்கு போனேன் ஊர்காட்டுக்குள்ளே, வியாபாரம் ஓடல.
ஆ,
உங்களை ஊர்காட்டுக்குள்ளே பார்த்தேன் சாமி, பச்சை கலர் பனின்னு அந்த வண்டியை வச்சுக்கிட்டு பேக் ஏதாவது வரைக்கும் தொங்குற மாதிரி போட்டு ஏதாவது வியாபாரம் காய் பண்ணுறீங்களா? காய் வியாபாரமா?
கம்பெனியில் புதுசாக சேர்ந்துருக்கேன்.
ஆ சரி சரி.
மாதம் 7000 தராங்க.
ஆ அப்படிங்களா?
இருக்கிற இப்போ நம்ம தக்காளி, உருளைக்கிழங்கு ப்ளஸ் எல்லா காயுமே கொண்டு வந்து ஊர் ஊராக போய் கொடுத்து விற்றுட்டு ஒரு குறிப்பிட்ட டார்கெட்டு எல்லாமே பண்ணுறாங்க.
காய் எங்கே எடுக்குவீங்க சாமி? நீங்களாம் போய் எங்கே எடுப்பீங்க?
காய் வந்து நம்மள மாதிரி விவசாயிகள்ட்ட தான் போய் வாங்கிட்டு வராங்க. எங்கே வாங்கிட்டு வராங்கன்னு தெரில.
நம்ம காட்டிலையும் எடுக்கிறாங்க. ஒரு ஆஃபீஸர் வருவார், பேண்ட்டு சட்டெல்லாம் மாட்டிக்கிட்டு வந்து ஒரு 500 கிலோ கூட 1000 கிலோ கொடுன்னு கேட்பாங்க.
அப்படி. ஆ ஆ
நம்மக்கிட்ட விளையிறதே ஒரு 200 கிலோ 300 கிலோ தான் விளையும்.
ஆ சரி.
அவ்வளவும் நம்ம வந்து வியாபாரம் பண்ண முடியாதுங்களா?
ஆ ஆ
அதனால் அவர்கிட்டே நான் ஒரு 4 கிலோ 5 கிலோ எடுத்துகிட்டு கொடுத்துருவேன், நீங்கள் எடுத்துக்கங்கன்னு ஒரு கிலோ 7 ரூபான்னு போட்டு தராங்க சாமி.
எந்த ஊர்?
அவர் பக்கத்தில் தான் ஏதோ கம்பெனி வச்சு நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ
அதனால் கொடுத்தேன். ஆனால் போய் நான் காய் போய் கொடுக்குறேன், மக்கள்லாம் வாடி போயிடுது வதங்கி போயிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆ
உங்கள் காயெல்லாம் எப்படி நீங்கள் நல்லா தரமாக இருக்கா?
ஆமாம். எங்கள் காயெல்லாம் எங்கே வாங்கிட்டு வராருன்னே தெரியல. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு காய் மட்டும். அப்படியே அழகழகா அடிக்கடிக்கு கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்கு. நல்லா இருக்கு காயெல்லாம்.
பரவாயில்ல சாமி. நாங்கள் போய் கொடுத்தோம்னா வாங்க மாட்றாங்க. எல்லாரும் மேலேங்களையும் பார்க்குறாங்க.
ம்.
10 ரூபான்னு தான் கொடுக்குறேன், 9 ரூபாய்க்கு தெரியா 8,000 ரூபாய்க்கு தெரியான்னு கேட்குறாங்க.
நாங்கள் கிலோ 60 ரூபாய்க்கு கொடுக்குறோம்ல.
என்ன சாமி 60 ரூபாய்க்கு கொடுத்தா எப்படி நீங்கள்?
கண்ணாடி மாதிரி பளபளன்னு மின்னுதா, காய் வதங்கியிருக்கா வாடுதாலாம் பார்க்க மாட்றாங்க. காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா, இன்னைக்கு பறிச்ச காய் மாதிரியே இருக்கும். அது வந்து ஆனால் வந்து 60 நாள் முன்னாடியே பறிச்சு வச்சிருப்பாங்க. 60 நாள் ஆனாலும் அழுவாது.
என்ன சாமி நீ 2 மாதம் 3 மாதத்துக்கு கணக்கு சொல்லி இருக்கிற, எப்படி அது? நான் அந்த இடையில ஒரு அம்மா காய் வாங்குறீங்களான்னு கேட்டேன்.
ஆ ம் ம்
ரெகுலராக வாங்குற அம்மா தான். ஆனால் காய் நல்லா பள பளன்னு இருக்குது, வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. காய் கொடுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டேன். அப்படியே என்னமோ கண்ணாடி மாதிரி மின்னுது சாமி.
ஆமாம், உங்களுக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வரேன் பாருங்க.
வீட்டுக்கு வாங்கிட்டு வரீங்களா?
ஆ
சரி பார்க்குறேன். இருந்தாலும் நம்ம இந்த வயலில் நம்ம எப்பயுமே இந்த மாட்டு சாணம் ஆட்டு புழுக்க இந்த மாதிரி போட்டு தான் வியாபாரம் பண்ணி அப்படியே தான் அந்த மருந்து இந்த நாட்டு மருந்தெல்லாம் வாங்கி அடிக்கிறது ஏன்னா இது என்னமோ சொல்கிறாங்க, அதெல்லாம் வாங்கி அடிக்கிறதே இல்லை.
ஆ இங்கே எல்லாம் ஆர்கானிக் தான். இருந்தாலும் காயை கொண்டு வருவோம். அங்கே தோட்டத்தில் வாங்கும்போது கொஞ்சம் லைட்டாக வதங்கின மாதிரி இருந்தாலும் அங்கே கொண்டு வந்து ஆல்ட்ரேட் பண்ணிடுவாங்க. மிக்ஸ் பண்ணி மக்களுக்கு வந்து காய் வந்து நல்லா கவர்ச்சியாக இருக்கணும். பார்க்கும்போது இன்னைக்கு தான் பறிச்சு வந்திருப்பாங்களாட்டுக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தெரிகிற மாதிரி கொடுக்குறது தான். அவங்க எல்லாம் வாங்கிக்குவாங்க.
எங்க சாமி நான் கொடுத்தா 3 நாளில் வாடி போயிருச்சு, காய் வேணாம் அப்படிங்கிறாங்க.
ஆ,
நீங்கள் 6 மாதம் வச்சுருக்கீங்க, அது வாடவே வாடாதா?
அது வாடவே வாடாது.
கடைசி வரைக்கும் வாடாது.
எல்லாமே பதப்படுத்தி அப்படியே வச்சுருப்பாங்க.
என்ன என்ன உலகம் என்னன்னு ஒன்றும் புரியல.
சரி, எனக்கு வியாபாரத்துக்கு டைம் ஆச்சு. நானும் போய் கம்பெனியில் போய் வியாபாரம் பண்ணணும். டைம் ஆச்சு.
சரி சார்.
நைட்டு 9 மணிக்கு தான் வருவேன். அப்புறம் பேசிக்கலாம் தாத்தா, வீட்டுக்கு வரேன்.
ஆ சரி சாமி, நீங்கள் போங்க.
ஆ.
எங்கே நானும் தான் அந்த ஆட்டு புழுக்க மாட்டு சாணம் அது இதுன்னு போடுறேன். இந்த மண்புழு உரம்னு சொல்லி ஒரு ஆஃபீஸர் சொன்னார், அதையும் போட்டேன். நல்லா தான் ஆர்கானிக் உணவு அப்படி இப்படின்னாங்க. எங்கே அதெல்லாம் யார் வாங்கி திங்கிறேன்? ஆனால் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிறாங்க, எவ்வளோக்கு விற்கிறாங்க என்னன்னு தெரியல. இவங்க தான் நவீனப்படுத்தி விற்கிறாங்க. என்னத்த சொல்கிறது.